சுற்றிச் சுழல்வதை நிறுத்தாத பூமி.
அது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே.
நகைச்சுவையை சமை.
Department and Karthi, the coordinator from Civil Department, to present the bouquet.
மிக முக்கியமான பள்ளிகளில் ஒன்று உங்களுடைய கல்லூரி. அதுவும் கூட ஒரு காரணம். நான்
தனித்துவம் என்ன?
மையம் என்ற வார்த்தையின் தனித்துவம் திஸ் இந்த ஒரு காலம் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான காலம், அற்புதமான காலம். எதிர்காலத்தை பற்றிய கவலையில் இதை அனுபவிக்காமல் விட்டு விடாதீர்கள். இந்த சந்தோஷம் பிற்பாடு உங்களுக்கு கிடைக்காது. Enjoy this life, but with responsibility, please. உங்களுக்கு இப்பொழுது இருக்கும் சுதந்திரத்து சுதந்திரத்துடன் கூடிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. அந்த பொறுப்பு இல்லாம சுதந்திரமா இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்க இருங்க, அப்படி சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. நாட்டு சேவை காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் பின்னால் வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நாளை நமதே, அது மென்மேலும் வளர வேண்டும். மிக முக்கியமாக இது நான் சுயநலம் கருதி கேட்கவில்லை. திரு அப்துல் கலாம் அவர்கள் மாணவர்களை நோக்கி கேட்ட அதே கேள்வி, உங்களில் எத்தனை பேர் அரசியல் சார்போ அல்லது அரசியல் விழிப்புணர்வோடு இருக்க போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி.
ஏன் கேட்கிறேன்னா, அரசியல் என்பது எப்படி கலையும் ஸ்போர்ட்ஸும் அறிவும் அறிவியலும் உங்களை காப்பாற்றப் போகிறதோ அப்படி உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கும் ஒரு சக்தியாக அரசியல் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் எல்லாரும் அரசியல்வாதியாக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர் அரசியலை கண்காணிக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை, கண்காணிக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் என் தலைமுறையில் இருந்த மாணவர்களில் பலரும் அதை கண்காணிக்க மறந்ததனால் தான் இன்றைய அரசியல் இந்த நிலையில் இருப்பதாக நான் நினைக்கிறேன். That is going to determine your life and your grandchildren's life. So you owe a duty to the nation to be vigilant about what is going to be your politics.